இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை என்பது போல நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும், என்னதான் தீரா பிரச்சனை வந்தாலும் முருகர் இருக்காரு அப்படின்னு முழு மனதோடு நம்பி நம்மளோட வேலைகளை நம்ம செய்யணும். இதுதான் முதல்ல. அதுக்கப்புறம் தான் எல்லாம் வரும். நம்ம எஃபர்ட்டா இருக்கட்டும், நாம அதுக்காக செய்யற ஒரு என்ன வேலை செஞ்சாலும் அதுக்கு ஒரு பிள்ளையார் சுழி இருக்கு இல்லையா, அதுதான் என்னோட முருகன். முருகனை நினைச்சு நீங்க எந்த வேலையாவது இறங்கலாம், அந்த வேலை கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் எனக்கு தெரிஞ்ச இப்போ பாத்தீங்கன்னா முருகரும் வாராகி தாயாரும் என் வாழ்வில வந்து நிறைய அற்புதங்கள் செஞ்சிருக்காரு. நான் எங்கேயோ இருக்கேன், அவங்க வந்து எங்கேயோ இருக்காங்க, இதுதானே உண்மை. பட் நம்மளோட பக்தி வந்து ஃபுல்ஃபில்லா இருந்தது அப்படின்னா கடவுள் வந்து நம்மளையே தேடி வருவாரு. இது எனக்கு வாராகி அம்மனோட அவங்களோட பக்தியிலும் நடந்திருக்கு, அதே மாதிரி முருகனோட பக்தியிலும் நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இவங்களை நினைக்கும் போது எனக்கு ஏதாவது ஒரு சிக்னல்ஸோ அந்த மாதிரி நான் ஏதாவது பார்ப்பேன், இல்லை என் மனசுக்கு அந்த மாதிரி ஃபீல் வந்துடும். வாராகி அம்மன் பத்தி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அந்த கோயில் வந்து ஒரு எனக்கு புத்தி தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த வழியாவே போனாலும் அதை நான் பார்த்ததில்லை. எனக்கு கொஞ்சம் உள்ளதா இருக்கு. பட் ரீசெண்டா நான் பார்த்தேன். அப்புறம் தான் அந்த கடவுளோட சக்தியை நான் உணர்ந்தேன். அதே மாதிரிதான் முருகர். முருகர் பத்தி சொல்லவே வேணாம், நிறைய அதிசயங்கள் இருக்கு. அதுக்கு ஒரு தனி வீடியோவே போடலாம், அந்த மாதிரி இருக்கு. எல்லார் வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா முருகருக்கு விளம்பரம் தேவையில்லை. இதுதான் ரொம்ப. ஏன்னா இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா முருகனுக்கு அந்த மாதிரி பண்ணுங்க, இந்த பூஜை பண்ணுங்க, அது பண்ணுங்க, நிறைய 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 சொல்றாங்க. பட் எப்பவுமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா முருகருக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை. அப்பன் முருகன் வந்து உயிரோட்டம் உள்ள கடவுள், கலியுகத்துல கண் கண்ட தெய்வம். அதனால நம்மளோட அறிவுக்கு எப்போ அந்த அனுபவம் வருதோ, உங்களை செப்பரேட்டா ஒரு ஒரு பர்சனுக்கும் அந்த அனுபவம் கண்டிப்பா வரும். நீங்க யாரெல்லாம் முருகரை ரொம்ப உள்ளமோடு உருகி நீங்க பூஜை செய்யறவங்களுக்கு கண்டிப்பா அந்த அதிசயங்கள் நடக்கும். அப்போ நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க, ஆமா நீங்க சொன்னது உண்மை அப்படின்னு. சரி வாங்க இன்னைக்குள்ள பதிவுக்கு போலாம். இன்னைக்கு என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூஜை ரூம்ஸ் டிப்ஸ் தான். இதை டிப்ஸ் அப்படின்னு சொல்றதை விட நம்ம நிறைய தப்பு செய்யறோம். பூஜை செய்யற இடத்துல எப்படி நாம வச்சுக்கிறத, நாம என்ன சின்ன சின்ன தப்பு தான், அந்த மைன்யூரான தப்புகள் தான் நிறைய பிரச்சனைக்கு காரணமா இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஆஹ் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சாமி ரூமை கிளீன் பண்ற விஷயத்துல சாமி ரூமை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இல்லைன்னா ஒரு மாசம் இந்த மாதிரிதான் கிளீன் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மழைக்காலம் முடியிற வரைக்காவதும் அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது கிளீன் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு மாதிரி பூஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கிளீன் பண்ணுங்க, எந்த புழு பூச்சும் இல்லாம பாத்துக்கோங்க. அப்படி கிளீன் பண்ற தண்ணியில என்னன்னு பாத்தீங்கன்னா துடப்பம் வச்சு கிளீன் பண்ணாதீங்க. சின்ன துடப்பம் பெரிய துடப்பம் தயவு செஞ்சு அந்த மாதிரி வச்சு கிளீன் பண்ணாதீங்க. ஒரு சின்ன கிளாத் எடுத்துக்கோங்க. ஒரு தண்ணி பாத்திரத்துல பாத்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சமா ம-, மஞ்சள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஆஹ் கோமூத்திரம், அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அர்க்கா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அதையும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொஞ்சமா கல்லுப்பு போடணும். கல்லுப்பு ரொம்ப விசேஷமா இருக்கு, அதுக்கும் நிறைய பலன்கள் இருக்கு. இதெல்லாம் போட்டு அந்த தண்ணியில வந்து சுவாமி ரூமை நல்லா தொடச்சு விட்டுருங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் சுவாமி படங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, படங்கள் வந்து அப்படியே பாத்தீங்கன்னா சும்மா அதை டஸ்ட் பண்றது, அப்படியே டைரக்டா வைக்கிறது அந்த மாதிரி இல்லாம அதையும் வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு பன்னீர் ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அதை வச்சோ இல்லைன்னா அதுக்கு கொஞ்சமா எசென்சியல் ஆயில் கூட நீங்க போட்டுக்கலாம், தசங்கம் பவுடர் கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டுட்டு எல்லா படங்களையுமே நல்லா அழகா தொடச்சிட்டு இந்த மாதிரி நீங்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்க சின்ன மைன்யூட்டான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா டைரக்டா கீழே எடுத்து வச்சிருந்தாங்க சாமி படங்களை. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு கிளாத் போட்டுட்டு அதுக்கு மேல சுவாமி படங்கள் எல்லாம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுவாமி விக்கிரகங்கள் எல்லாம் இருக்கும்ல, இதை வந்து டைரக்டா சிங்க்ல கழுவவே கழுவாதீங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிங்க்ல நமக்கு தெரிஞ்ச மாதிரி பாத்திரம் கழுவிருப்போம், சம்டைம் எச்ச தொப்பு இருப்போம், என்ன எக்ஸெட்ரா, இந்த மாதிரிலாம் சிங்க்ல இருக்கிறதுனால டைரக்டா சிங்க்ல எப்பவுமே சுவாமி விக்கிரகத்தை ஆகட்டும் பாத்திரத்தை ஆகட்டும் தயவு செஞ்சு கழுவாதீங்க. அது மகா தப்பு. ஆனா நம்ம சிங்க்ல தான் கழுவுற மாதிரி இருக்கு, நமக்கு இடம் இல்லை அப்படின்னா ஒரு பெரிய தாம்பாள தட்டையும் ஏதாவது முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சுவாமி பாத்திரத்துல அதுல வச்சுட்டு நீங்க கழுவிக்கலாம். மூணாவது விஷயம் என்னன்னா, சுவாமி விக்கிரகங்கள் இருக்குல்ல, இப்ப நம்ம கிளீன் பண்றோம் அப்படின்னா டைரக்டா எடுத்து கீழே வச்சிடக்கூடாது, நிலத்துக்கு மேல வச்சிடக்கூடாது. ஒரு சின்ன மனை வச்சுட்டு இல்லைன்னா ஒரு பவுல் வச்சு அந்த பவுலுக்குள்ள எல்லா சுவாமி விக்கிரகங்களையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க சுவாமி ரூமை வந்து கிளீன் பண்ணிக்கலாம், ஒன்னும் தப்பு இல்லை. நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண் விக்கிரகங்கள், ஆண் சுவாமி விக்கிரகங்கள் இருக்குல்ல, இப்ப பெருமாள் சுவாமி, முருகர், விநாயகர், இன்னும் நீங்க ஆஞ்சநேயர் வச்சிருந்தா நரசிம்மமூர்த்தி, இந்த மாதிரி நீங்க யாரை வச்சிருக்கீங்களோ விக்கிரகமா, அந்த ஆண் தெய்வங்களுக்கெல்லாம் நீங்க மஞ்சள் வந்து பூசிடக்கூடாது. சந்தனமும் குங்குமம் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு புராணங்கள் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அம்பாள் விக்கிரகம் இருக்கு, அம்பாள் படம் இருக்கு, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க மஞ்சள் வந்து பூசணும். கொஞ்சமா மஞ்சள் பூசிட்டு அதுக்கப்புறம் சந்தன குங்குமத்தை தாராளமா வச்சுக்கலாம். சுவாமி பாத்திரங்கள் எல்லாம் நாங்க கழுவும் போது பாத்தீங்கன்னா இப்போ எல்லா பீத்தாம்பரி இருக்கு, சுத்தம் லிக்விட் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா சுவாமி விக்கிரகங்களை கழுவும் போது சுவாமி பாத்திரங்களை நீங்க பீதாம்பரில கழுவலாம், இல்ல சுத்தம் லிக்விட் எந்த இதுல வேணாலும் கழுவிக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்ல. பட் விக்கிரகங்களை மட்டும் கண்டிப்பா இந்த சுத்தம் ஆகட்டும் இல்லைன்னா பீதாம்பரி இந்த மாதிரிலாம் கழுவாம அந்த காலத்துல இருந்தும் இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அஹ் புளியே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல புளியை போட்டு இது கொஞ்சமா மஞ்சள் பொடி போட்டுட்டு அதுல வந்து நீங்க சுவாமி விக்கிரகங்களை கழுவுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ என்னன்னா ஒரு சின்ன மாற்றமும் இருக்கு. சில பேர் என்னன்னா இல்ல நமக்கு அது பாக்குறதுக்கு வந்து நல்லா சுவாமி விக்கிரகம் வந்து பளிச்சுன்னு தெரியணும், புளி போட்டா அந்த மாதிரி வரல அப்படின்னு கூட சொல்றாங்க.
அப்படி இருக்கிற போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சமா எலுமிச்சை பழமும் நீங்க சேர்த்துக்கலாம். இது விக்கிரகத்துக்கு மட்டும் நான் சொல்றேன். பட் சுவாமி பாத்திரங்கள் எல்லாம் இருக்குல்ல, இதுக்கு நீங்க தாராளமா பீதாம்பரி, சுத்தம் லிக்விட் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சுவாமிக்கு வைக்கிற மனையா இருக்கட்டும், சுவாமிக்கு வைக்கிற நம்ம போட போற வஸ்திரங்களா இருக்கட்டும், எல்லாமே சுத்தமா இருக்கணும். நீட்டா கழுவி, ஆஹ் புது துணி இல்லைனாலும் பரவாயில்ல, அதை வந்து கழுவிட்டு நீட்டா வச்சுட்டு அந்த துணியை நம்ம குட்டி குட்டி வஸ்திரம் எல்லாம் வச்சிருப்போம்ல, அதை வந்து வாஷ் பண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு ரெண்டு மூணு தடவையாவது சுவாமி பாத்திரத்தை எல்லாம் கழுவுற மாதிரி பாத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது சுவாமி ரூம் முழுசா கிளீன் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க ரெண்டல் வீட்ல இருந்தாலும் சரி, சொந்த வீட்ல இருந்தாலும் சரி, சின்னதா தான் என்னோட சுவாமி விக்கிரகங்களை வைக்கிற ஒரு இடம் இருக்கு அப்படின்னாலும் சரி, என்னோட சுவாமி அறை ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்றவங்களும் சரி, வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயமா கண்டிப்பா சுவாமி ரூமை வந்து கிளீன் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இப்ப நான் வந்து ரெண்டு கமெண்ட்டுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதையும் இந்த நடுவுல கொஞ்சம் சொல்லிடுறேன். ஆஹ் எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இந்த மாதிரி இருக்குமா அந்த மாதிரி கூட எனக்கு தோணுச்சு. அதனால ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க என்னன்னா, நிறைய பூஜை எல்லாம் செய்யறேன், நிறைய விரதங்கள் செய்யறேன், ஆனா எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை. ஆஹ் நான் நாற்பத்தி எட்டு நாள் முருகரோட விரதமும் செஞ்சிருக்கேன், ஆனாலும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அவங்களுக்காக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, வெறும் நான் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் செஞ்சுட்டு எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றதை விடையும் நாம முருகரை வந்து முழுசா நம்பணும். எனக்கு விரதத்துக்கு பலன் இல்லையே அப்படின்னு கேக்குறத விட அது எப்படி இருக்குன்னா, ஆஹ் முருகன் வந்து எனக்கு எதுவும் தரல அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. சோதனை தான் முதல்ல வரும். சோதனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளோட கர்மாவினை தீர்ந்து அதுக்கப்புறம் தான் நமக்கு நல்ல காலமே வரும். கஷ்டங்கள் நமக்கு தான் வரும். அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு பாசிட்டிவா நினைக்கலாம். கஷ்டம் வரும்போது கடவுள் நம்ம கூட நிக்கிறா இல்லையா, கடவுள் நிக்கிறதுனாலதான் நமக்கு கஷ்டமே வருது. அவங்கதான் நம்மளை சோதிக்கிறாங்க, நம்மளோட கர்மாவினை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கூடவே நின்னுதான் அவங்க நம்ம சோதிக்கிறாங்க. அதனால எப்பவுமே நம்மளை கைவிட மாட்டாங்க. சோ பயப்படவே வேணாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முடிச்சுட்டா ஓகே, நெக்ஸ்ட் வேல்மாறல் பூஜை பண்ணுங்க. முருகருக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு சேவை செய்யுங்க. முருகரோட முழு பக்தரா நீங்க இருக்கணும். ஒரு ஒரு விரதம் ஒரு பூஜை அப்படின்னு இல்லை, நீ குடுக்குற வரைக்கும் நான் விட மாட்டேன், இதுதான் கான்செப்ட். அந்த மாதிரி நீங்க பூஜை செய்யணும். பூஜைன்னா இருபத்தி நாலு மணி நேரம் சுவாமி ரூம்ல இருங்க, பூஜை பண்ணுங்க, அது இது அந்த மாதிரி இல்ல. உங்களோட மனசுல முதல்ல இருக்கணும். முருகன் எங்க இருக்கணும்? நம்மளோட மனசுல இருக்கணும். நம்ம கண்ணை மூடின முருகன் வந்து நிக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி முழு பக்தியோட நீங்க கும்பிடும் போது கண்டிப்பா ஏன் உங்களோட பிரச்சனை வந்து தீராது? நம்ம பிரச்சனை வந்து பெருசா இருக்கும் போது அதுக்கு பரிகாரமும் ரொம்ப பெருசு பெருசாதான் இருக்கும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன பாராயணம் செய்யணுமோ அந்த மாதிரி எல்லாம் படிச்சு பாருங்க. திருப்புகழ், கந்த புராணம், வேல்மாறம் இப்படி எல்லாம் நீங்க படிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவ் ஃபீல் வரும். இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம கான்பிடென்டா இருக்கணும் அப்படின்னா நமக்கு அந்த பாசிட்டிவ் தேவை. ரெண்டாவது கமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது எனக்கு எனக்கே சொன்ன மாதிரி இருந்தது. ஏன்னா என்னோட லைஃபும் அதே மாதிரிதான் இருந்தது. அந்த ஒரு கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு நான் நினைச்சேன். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பெண் தான் சிஸ்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான் எழுதுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீட்டுல நான் என்ன பண்ணாலும் என்ன குறை சொல்றாங்க, இதுக்கு நீ தான் காரணம், அதுக்கும் நீ தான் காரணம், உன்னை நான் ஏன் தான் கல்யாணம் பண்ணணும் தெரியல, என் வாழ்க்கையே நாசமா போச்சு அப்படின்னு கூட சொல்றாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு, நான் என்ன பண்ணட்டும், முருகர் என் கூட இருக்காருன்னு நம்பியிருக்கேன், எனக்கு எல்லாமே நல்லாதான் நடக்குமா, நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக கண்டிப்பா நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட வாழ்க்கையும் இதே மாதிரிதான் இருந்தது. நான் என்னை பத்தியே பெருமையாலாம் சொல்லிக்க வரல, பட் I'm நானும் டபுள் டிகிரி ஹோல்டரா இருக்கேன், நானும் படிச்சிருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் கல்யாணம், குழந்தை, வீட்டுலதான் இருக்கேன். ரொம்ப கில்ட்டா இருக்கும். நான் சும்மா இருக்கேன் சும்மா இருக்கேன்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப வருத்தமா தான் இருக்கும். வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். ஆனாலும் வீட்டுல சும்மா தானே இருக்கேன், அந்த வேலை செய்யலாம்ல, இதை எடுத்து வைக்கலாம்ல, இந்த மாதிரிதான் சொல்ற மாதிரி இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஆண்கள் இந்த மாதிரிதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரையிலும் அவங்க வேலை அவங்களே எப்போ செய்வாங்களோ, அதுக்கப்புறம் நாம ஹோம் மேக்கரா இருக்கிறது ஒரு ஃபுல் டைம் ஜாப் அப்படின்னு அவங்களும் எப்படி அதை உணர்வாங்களோ அப்போதான் இந்த கேள்விக்கான விடை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளை நாமளே தாழ்த்திக்கிறது. அவங்க சொல்றாங்க இப்ப நீ சும்மாதான் இருக்க, உன்னாலதான் இப்படி ஆச்சு அப்படி எப்படின்னு சொல்ல சொல்ல, ஆமா நம்மளாலதான் இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு நமக்கே ஒரு ஃபீல் வர்ற மாதிரிதான் அவங்க பேசியிருப்பாங்க. நம்ம மைண்ட் செட்டும் அதுக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். இதனாலயே என்ன ஆகும்னா, ஓ நம்ம தான் அன்லக்கி போல, நம்மளாலதான் இவ்வளவு எல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் நமக்கு வந்துரும். முதல்ல அதை தூக்கி போட்டுருங்க. முருகரை வணங்குற எந்த பெண்மணியாவது பயப்பட பயப்படவே வேணாம். ஏன்னா முருகர் உங்க கூட இருக்காங்க அப்படின்றத முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒருத்த ஒரு முருக பக்தர் சொல்லி நான் கேட்டிருக்கேன் என்னன்னா, ஒரு ஆண் முருக பக்தரும் பெண் முருக பக்தரும் முருகர்கிட்ட போய் நின்னாங்க அப்படின்னா மனமுருகி நம்ம வேண்டும் போது முருகர் வந்து முதல்ல பெண் பக்தருக்கு தான் அவங்களோட ஆசையை வந்து வணங்குவாங்களா. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணா நாம இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா நாம ஏத்துக்கணும். ரெண்டு, அவங்க நமக்கு என்னதான் குறை சொன்னாலும் நம்மளை பத்தி நமக்கு முதல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீல் இருக்கணும். கண்டிப்பா முருகன் நல்லதே செய்வாங்க, நீங்க நல்லதா நினைங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு அவங்களுக்கு காலம்னா நாளைக்கு நமக்கும் ஒரு காலம் வரும். நாம எழுந்துச்சு நிற்கும் போது கண்டிப்பா அவங்க நம்ம பக்கத்துல தான் இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்க நம்ம பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்குவாங்க. நீங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுங்க, நீட் எக்ஸாம் எழுதுங்க, என்ன எக்ஸாம் வேணாலும் எழுதுங்க, முழு எஃபோர்ட்டோட நீங்க செய்யும் போது கண்டிப்பா முருகன் உங்களுக்கு துணை இருந்தே இருப்பான். நம்மளோட விதியில எவ்வளவுதான் வந்து நாம இந்த கஷ்டப்படணும் அந்த கஷ்டப்படணும் எல்லாமே இருந்தாலும் விதியவே மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் வைத்த கடவுள் அப்படின்னா என்னோட முருகப்பெருமான் மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது உண்மையும் கூட. நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. ஒரு ஹோம் மேக்கர் பத்தி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு இன்னொரு பதிவே நான் போடணும். அந்த அளவுக்கு எனக்கு சொல்லணும், அந்த விஷயத்தை பத்தி சொல்லணும். ஒரு ஹோம் மேக்கரா நாம எவ்வளவு கான்பிடென்டா இருக்கணும் அப்படின்னு. யாருக்காவது இதை மோட்டிவேஷனா இருக்குது அப்படின்னா கண்டிப்பா ஒரு கமெண்ட் போட்டுருங்க. இதை பத்தி நான் இன்னொரு முழு விளக்கமா நாம எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம், எப்படி நாம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அர்னிங்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தியும் கண்டிப்பா இன்னொரு பதிவுல நான் சொல்றேன். நம்மளோட அடுத்த கட்ட பிளானிங் வந்து செம்மையா இருந்தாதான் நம்மளோட திங்கிங் லெவல் பாசிட்டிவா இருக்கும் அப்படின்றது என்னோட ஒரு நம்பிக்கை. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாசிட்டிவ் ஃபீலை நாம முதல்ல வர வச்சு வச்சுக்கணும். வீட்டு முழுக்க சாம்பிராணி போடுறதா இருக்கட்டும், வீட்டுல ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வர்றதா இருக்கட்டும், நாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதா இருக்கட்டும், நம்மளோட ப்ரெசன்ஸ் நாம எப்படி இருக்கோம், நம்மளோட யாராவது வந்து பார்க்கும்போது நைட்டியும் கொண்டையுமே இல்லாம கொஞ்சம் ப்ரெசன்ஸ் ஆஃப் நான் எப்படி இருக்கேன் அப்படின்றது கூட எல்லாமே இதுல வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து உடுப்பில இருக்கேன்னு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு யஜ்ஞா அப்படின்னா யாகம் அப்படின்னு சொல்லிக்கலாம். யாகம் நடக்குது. யாகத்துல என்ன அப்படின்னா பகவத்கீதை இருக்கு இல்லையா, பக பகவத்கீதையோட ஸ்லோகங்களை ஒரு புத்தகமா கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லோகங்களை வந்து பாத்தீங்கன்னா நாம ஒரு புக்ல எழுதணும். அந்த புக்கும் வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இருநூத்தி அறுபது ரூபாய் சம்திங் கட்டணும்னு நினைக்கிறேன். கட்டின்னு இந்த அங்கே கோயிலுக்குள்ள கிருஷ்ணமட்டா கோயிலுக்குள்ளேயும் இதை வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா ஆன்லைன்ல கூட நான் புக் பண்ணி இந்த புக்கை வந்து வீட்டுக்கே வர வச்சுக்கலாம். பகவத்கீதையில இருக்கிற ஸ்லோகாவை இந்த புக்குல எழுதணும். முழுசா இந்த புக்ல எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த புக்கை வந்து கிருஷ்ணமட்டாக்கு கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து இதுக்கு சீல் போட்டுட்டு நமக்கு ஒரு சர்டிபிகேட் கூட தருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த புக்கை நாம வீட்டோட பூஜை அறையில தான் வைக்கணும். நம்மளோட அடுத்த முறை ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து பகவத்கீதை பத்தி தெரியட்டும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து இதுல இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் ஆஹ் பின்பற்றட்டும் அப்படின்றதுக்காகவும் இந்த புக்கை வந்து நம்ம வீட்டிலேயே வச்சுக்க சொல்லுவாங்க. பகவத்கீதை பத்தி எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பத்தி சொல்றதா இருந்தாலும் கண்டிப்பா இன்னொரு வீடியோவே நான் போடணும். அந்த அளவுக்கு பகவத்கீதையில நிறைய விஷயங்கள் கண்டிப்பா இருக்கு. நான் வந்து உடுப்பிலே இருக்கிறதுனால இந்த புக்கை வந்து அங்கேயே போய் வாங்கியிருந்தேன். உங்க யாருக்காவது தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கண்டிப்பா தரேன். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. இதை எழுதுறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்க நினைச்சாலும் நான் எப்பவுமே சொல்ற மாதிரி நாம பிஸியா இருக்கணும், நல்ல விஷயத்துல பிஸியா இருக்கணும். நம்மளோட டேல வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்காக இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களை செய்யுங்க போதும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வேல்மாறல், திருப்புகழ் இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சமா பாராயணம் பண்ணலாம். எழுதணும் அப்படின்னு தோணுச்சுனாலும் நீங்க அதை எழுதிக்கலாம். பட் எனக்கு
ஆனா எனக்கு தமிழ் வந்து எழுத தெரியாது. அதனால நான் பகவத்கீதை இந்த மாதிரி ப்ராப்பரா இருக்கிறதுனால இதை வந்து நான் எழுதுறேன். புக்ஸ்ல கொடுத்தது நம்ம பார்த்து எழுதுறது தானே நான் எழுதுறேன். நான் வந்து வேல்மாறலா இருக்கட்டும், திருப்புகழா இருக்கட்டும், இல்லைன்னா எந்த ஒரு முருகன் பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் இங்கிலீஷ் இதில் அதை பார்த்து படிச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா என்ன எனக்கு என்ன வருதோ அதை நான் அதை தப்பு இல்லாம படிக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல போட்டு வைப்பேன், இல்லைன்னா டிவியில ஜோதி டிவி அப்படின்னு வருதுன்னு நினைக்கிறேன், அதுல வேல்மாறலும் வரும். ஆஹ் சாயங்காலம் பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி எல்லாம் வரும். இதெல்லாம் நான் டெய்லியுமே கேட்பேன். ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாகமா தான் நான் அந்த ஜோதி டிவியை பாக்குறேன். அவங்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி எல்லாமே நம்ம இங்கிலீஷ்ல தான் படிக்கிற மாதிரி இருக்கும். கன்னடத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி எல்லாம் இன்னும் டிரான்ஸ்லேட் ஆகல. அப்படி ஆயிருந்தது அப்படின்னா எனக்கு இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். யாருக்காவது அந்த மாதிரி தெரிஞ்சா கண்டிப்பா எனக்கு ஒரு கமெண்ட்ல சொல்லி சொல்லி விட்டுருங்க.
இந்த மாதிரி நீங்களும் இதை எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட லைஃப்லும் சின்ன சின்ன மாற்றங்கள் கண்டிப்பா வரும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நாம சந்தோஷமா இருந்தா நம்மளோட குடும்பமும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் நிறைய பேசிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது லிட்ரலி மிஸ்டேக் இருந்தா கண்டிப்பா என்ன மன்னிச்சுக்கோங்க. மத்தபடி நான் இம்ப்ரூவ் ஆயிக்கிறேன். முருகர் மேல உங்களோட எல்லா பாரத்தையுமே போட்டுட்டு நீங்க முன்னேற வழியை பார்த்து போயிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். முருகர் கண்டிப்பா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வாரு. இந்த வீடியோ முழுசா பார்த்ததுக்காக உங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடா இருக்கும். Thank you for வாட்சிங். Bye bye, take care.